தமிழகத்தில் உள்ள கோயில்களின் பராமரிப்பு குறித்து வெள்ளை அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும் எனவும், நடிகர் விவேக் மரணம் மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டி. சமீபத்தில் பரவலாக பரவி வரும் தமிழக கோயில்கள் அனைத்தும் பக்தர்கள் வசம் ஒப்படைத்து பராமரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்பொழுது covai குனியமுத்தூர் பகுதியில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பத்திரிகையாளர்கள் சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அரசு போதுமான அளவில் கோயில்களை சரியாக பராமரிப்பதில்லை. பெரிய கோயில்களில் வரும் வருமானத்தை கொண்டு அரசு செயல்பட்டு வருகிறது. அந்த கோயில்களில் வருமானத்தை கொண்டு சிறிய கோயில்களை பாதுகாத்திட வேண்டும். அவ்வாறு அரசு செய்ய மறுத்து வருகிறது. அதேபோல் கோயில்களின் நில அபகரிப்பு அதிகமாக நடைபெற்று வருகிறது எனவும், தமிழகத்தில்தான் அதிகம் சிலை திருட்டு சம்பவம் நடைபெற்று வருகிறது எனவும், இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக அரசு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும், இல்லையென்றால் நீதிமன்றத்தை நாடுவேன் என தெரிவித்தார். மேலும் நடிகர் விவேக் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்த அவர், தடுப்பூசி காரணமாகத்தான் உயிரிழந்தாரா என மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
பேரூர் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த நிலங்கள். அதை சுற்றி மட்டுமே இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஏக்கர் மேற்பட்ட பரப்பளவு நிலங்கள் வந்து இன்று வரையிலும் யாரிடத்தில் இருக்கிறதுனே தெரியலிங்க. தலைமுறை தலைமுறையாக ஒரு சில குடும்பங்களிடத்தில் மட்டுமே அந்த நிலங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆண்டுக்கு ஒரு முறை, இரண்டு ஆண்டுக்கு முறை, மூன்று ஆண்டுக்கு முறை அது வந்து ஏலம் விடணும். அது வந்து வணிக கட்டடமாக இருந்தாலும் சரி, நிலங்களாக இருந்தாலும் சரி, கோயில் சொத்துக்கள் வந்து அது குத்தகைக்கு விடுவதாக இருந்தாலும் சரி, பகிரங்கமான ஏலம் விடணும். அது பல பேருக்கு மாறணும். ஆனால் அவைகளும் தலைமுறை தலைமுறையாக ஒரு சில குடும்பத்தில் இருக்குது. பல பேர் எந்த விதமான ஒரு ரூபா குத்தகையும் கூட கொடுக்கறதில்லை. வளமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் குறைவில்லாத ஏக்கர் நிலங்கள், அது நான் வந்து குறைச்சி சொல்கிறேன். ஆனால் இதை விட பன்மடங்கு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஏக்கர் நிலங்கள் யார் யார் இடத்துல இருக்குது அப்படிங்கிறதும் கூட தவறு இல்லை. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக பழைய ஆவணங்கள் எல்லாவற்ற ஆவணங்களையும் சோதித்து எடுத்து பார்த்து முதல்ல இந்த சொத்து குறித்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். ஸோ அந்த கோயில் இருக்கிற நிலங்கள் முழுமையாக வந்து வெளியே கொண்டு வரணுங்க.
அவிநாசியில் இருக்கிற கோயிலோட சொத்து.
துல்லியமாக என்ன சொல்ல முடியாது. ஆனால் பேரூர் கோயில் பற்றி எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு குறைவில்லாமல் வந்து பேரூர் கோயில் இருக்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் அந்த நிலங்கள் வந்து ஒரு பை பெரிய பெரிய அளவுக்கு வருமானம் வர்றதில்லை. அந்த வருமானம் அவங்க கொடுத்தாலும் கூட அந்த வருமானத்தை கணக்கில் காட்டுறதில்ல, ரொம்ப குறைச்சி காட்டி அது வந்து யார் யாருடைய கைக்கோ போயிடுது. கோயில்கள் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக மக்கள் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும், அவங்க மன மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆறு கால பூஜை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோயில்கள் அன்னைக்கு வந்து உருவாக்கப்பட்டது.
ஆனால் இன்னைக்கு அது வந்து அந்த கோயில்களை வைத்து அது கொள்ளை கூடாரமாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதை அப்படி விட முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்து, அது வந்து நிலமோ அது வந்து கோயிலோ தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்துக்கள். அந்த சொத்துக்களை மீட்டெடுத்து தீரணும். அந்த மீட்டெடுத்தால் தான் நாம் வந்து அதை எப்படி பராமரிக்கிறது, அதனுடைய வருமானத்தை வந்து துல்லியமாக கணக்கிட முடியும்.
பேரூர் கோயில் நிலம் வந்து எந்த மாதிரியான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக சொல்கிறீங்க?
அதுதான் தான் இருந்ததுங்க. இப்போ அதெல்லாம் வந்து வேளாண் நிலங்களை மெல்ல மெல்ல அந்த கோயில்களை எடுத்து பட்டா போட்டு சில பேர் வந்து அனுபவ பாத்தியம் என்ற அடிப்படையில் பல பேர் வந்து பட்டா போட்டு கொண்டதாக தெரிகிறது. கோயில் நிலம் பட்டாலாம் போடக்கூடாது, பல பட்டா போட்டு தான் தெரியுதுங்க.
இல்லை, அங்கே இருக்கிற ஜாஸ்தி அது madurai Meenakshi.
Meenakshi Amman கோவில், அதே போல் வந்து ஸ்ரீரங்கம் இதில் இருக்கக்கூடிய கோவில், அதே போல் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோவில், இதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான வருமானம் வரக்கூடியது. இப்போ ஒரு கடையெல்லாம் பூ பூ விற்கலாம், பூ விற்கிறதோ அல்லது வந்து தேங்காய் பழம் விற்கிறதோ அதுக்கெல்லாம் வந்து என்ன வரைமுறை வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்து என்ன what is நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இப்போ கோயம்புத்தூருக்குள்ளே இப்போ மா தண்டுமாரியம்மன் கோயில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தண்டுமாரியம்மன் கோயிலுக்கும் சொத்து இருக்குது. அந்த தண்டுமாரியம்மன் எந்த கோயிலும் அந்த காலத்தில் வந்து வெறுமனே கோயில் மட்டும் கட்டிவிடப்படலை. அந்த கோயில்களுக்கு நிலங்களை கொடுத்த பிறகு தான் கோயிலே கட்டிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அது வந்து முறையாக நடக்கணுங்கிறதுல ஆர்வம் செலுத்திக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது ஒரு சுரண்டல் ஸ்தாபனம் போச்சு. ஸோ கடைகள் ஏலம் விடுற போது அது பகிரங்கமாக இருக்கிறது இல்லை. வெறும் அஞ்சு பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் மட்டும் பத்து ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அது வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது, அந்த கோயில் இருக்குதுன்னா அந்த கோயிலில் அந்த கோயிலுக்கு சொத்து இருக்குதுன்னா அந்த கட்டிடங்கள் இன்றைக்கி தெரியும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நான் ஐநூறுரூவா, அதை கூட பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ மிக மிக சொற்ப அளவிலான வாடகை மட்டுமே கொடுத்துட்டு அந்த அது வந்து அந்த சொத்து கொள்ளையடிக்கப்படுது. அதாவது நான் சொல்கிறது வேற, அவர் சொல்கிறது வேற. நான் சொல்கிறது அவர் வந்து வெறும் ஒரு ஆன்மீகத்திலிருந்து மட்டும் பார்க்குறாரு. நான் வந்து பார்க்கறது இப்போ வந்து madurai Meenakshi Amman கோயிலோ அல்லது வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பெரிய கோயில்கள் எல்லாமே சிவன் கோயில்கள் தான். இந்த கோயில்களை அன்னைக்கு உருவாக்குற போது அரசர்கள் ஒரு வேறொரு நல்ல ஒரு நோக்கத்தில் பண்ணாங்க. அந்த கோயில்கள் இன்னைக்கு கோயில்களாக இல்லை. அந்த கோயில்கள் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், மக்கள் நிம்மதியாக இருக்கணும், மக்கள் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசர்கள் வந்து விவசாய நிலங்களும் எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து இன்னைக்கு அது வந்து ஒரு கொள்ளை கூடாரங்களாக மாற்றப்படுகிறது. அது தடுக்கப்படும். சரிங்களா? அவர் ஒரு சிறிய வள்ளத்தை கொண்டு பார்க்குறார் கோயிலை வந்து எடுத்துட மட்டும். ஆனால் இந்த தன் சொத்துக்களுக்கு என்னது?
அஞ்சரை லட்சம் ஹெக்டேருடைய நிலைமை என்னங்கிறது என்னுடைய கேள்வி. சிலைகள் திருட்டு போகிறதுக்கு என்ன கேள்வி? பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஏக்கர் கோடிக்கணக்கான சதுரடி நிலங்களுடைய வருமானம் என்ன? மக்கள் கடவுள் சொத்தாக இருந்தாலும் கூட இருந்தால் கூட அந்த வருமானம் மக்களுக்கு தான் போச்சு. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு வந்து இந்த வருமானத்தை எல்லாம் பண்ணால் பல்லாயிரம் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு வந்து இலவசமாக கல்வி கொடுக்கலாம், மருத்துவமனைகள் கட்டலாம். ஸோ அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல கோயில்களை வந்து முதல்ல எல்லா விதமான பிடியிலிருந்தும் விடிச்சு கோயில் சொத்துக்களை விடுவிக்கணும். அது சம்மந்தமான முதல்ல வெள்ளை அறிக்கை வாங்கி கையில் வச்சுக்குவோம். அதுக்கு பிறகு இதை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறது ஒன்று மட்டும் இல்லை. சிலை திருட்டுக்கு என்ன வழி? ஒவ்வொரு விசேஷ காலகட்டத்திலும் டோக்கன் கொடுக்குறாங்க, அது யாரு கணக்கு? எப்படி ஏசி டிசிஏ ஜா ஜேசியா இருக்கக்கூடியவங்க பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு எப்படி அதிபதி ஆகிறாங்க? ஒரே ஆள் ஜேசியை பத்து வருஷம் இருபது வருஷம் ஒரே இடத்துல எப்படி இருக்க முடியுது? ஸோ அதனால் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யமாக வந்து கோயில் இந்து கோயில்கள் மாற்றப்பட்டிருக்குது. அதை அனுமதிக்க முடியாதுங்க. ஊழலுடைய துவ தோற்றுவாயே வந்து கோயிலிருந்து துவக்கிறாங்க,
இது இந்து அறநிலையத்துறையில வந்துட்டு மாற்று மதத்தினர் வந்து.
வச்சிருப்பாங்க.
இல்லை சார், ஒருவேளை பக்தர்கள் கையில் இருந்திருந்தால் ஒருவேளை திருட்டு போகாமல் இருந்திருக்குமோ?
இல்லை, அதாவது இப்போ வந்து நாம் என்ன சொல்கிறோம், பக்தர்கள் அதாவது வந்துங்க இப்போ இதில் வந்து பிரித்து பார்க்கணும். கோவில்கள் பாதுகாப்பாக இருக்கணும், கோவில் சொத்துக்கள் சிலைகள் உட்பட பாதுகாப்பாக இருக்கணும், நிலங்களும் பாதுகாப்பாக இருக்கணும். இவங்ககிட்ட போனால் இருக்குங்கிறதெல்லாம் பேச வேண்டாம். அதாவது வந்து நாம் இப்படி வந்து அதை முழுமையாக பாதுகாப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை அப்படிங்கிறத பற்றினா முதல்ல வந்து ஆய்வு பண்ணணும். அது அப்புறம் வந்து யார்கிட்ட இருந்தா அப்படிங்கிறது முதல்ல முடிவு பண்ணணும். இப்பொழுது தேவையானது என்னென்ன தான் நடந்திருக்குது. இப்போ வந்து கடந்த ஒரு வருஷத்துக்கு முதல்ல சிலைகள் திருட்டு குறித்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஏன் அந்த அது அப்படியே ஆஃப் ஆச்சு?
வேற ஒரு பிரச்சனை வந்து.
என்ன ஏன் அது ஆஃப் ஆச்சு? போய் நூற்றுக்கணக்கான சிலையை வந்து எடுத்தாங்க, தஞ்சாவூர் எடுத்தாங்க, வீட்டில் எடுத்தாங்க. அது என்ன ஆச்சு
சென்னையில் ஒரு பெரிய ஆள் பிடிச்சி தள்ளிட்டாங்க. கணேசா ஆச்சாரியா கோடி ரூபா.
சொல்ற? அவ்வளோ சிலைகளை வந்து ஒரே வீட்டில் இருந்து எடுத்தாங்க. தஞ்சாவூர் பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கக்கூடிய கொண்டு வந்து எடுத்தாங்க. பட் இதெல்லாம் என்ன ஆகுது? ஏன் இதெல்லாம் அமுக்கப்படுது? நீதிமன்றங்களும் கண்டிக்கின்றன, எல்லாம் பண்ணுதுன்னா. ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து இப்போ தமிழ்நாடு அரசு இதுக்கு நான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஒரு மாத காலம், இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடுவேன், இல்லைன்னா மக்களை திரட்டி மீண்டும் வந்து போராட்டங்களுக்கு போவோம்.
அரசியல் அரசியல் தலையீடுனால தான் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அமுங்கி போயிருக்கு.
இல்லைன்னா அதாவது இப்போ வந்து நம்ம போக வேண்டாம். முதல்ல வந்து நம்ம இதுக்கு முதல்ல விடை திரட்டுங்க.
இல்லை, அதே இப்போ யார் இன்வெஸ்டிகேட் பண்ண பொன்மாணிக்க வேலையே இப்போ தள்ளி.